இப்போ இந்த மகராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பூரணமாக விட்டுவிட்டது அதுக்கப்புறம் இவர்களுக்கு பெருசா பிளஸ் வரலைன்னா கூட ஓரளவுக்கு மைனஸ் வரலை அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் இவ்வளவு அடி வாங்கின எங்களுக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படிங்கிறது தான் எல்லா மகர ராசிக்காரர்களும் இயங்கி கொண்டிருக்கிறார்கள் ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த கடன் சுமை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இப்போ இந்த ஜூலை மாதத்துல இவர்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இவங்க ராசியாதிபதி சனி மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது சனி என்ற கிரகம் இங்கு வக்கரம் அடைகிறது அப்போ இயல்புக்கு மாறான ஒரு வேகம் இவர்களுடைய முயற்சியில் இது தேவை என்னென்னா இப்போது அந்த ஒரு ஒரு ஓப்பனிங் ஜாக்பாட் அந்த ஓப்பனிங் ஜாக்பாட் என்பது இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும் ரெண்டு காரணம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது இந்த ராகு என்ற கிரகம் எந்த வீட்ல இருக்கிறாரோ அது சம்பந்தமான விஷயங்களை மேலும் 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 தூண்டி விடுவார் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் ஜூலை மாதத்துல என்னென்ன டிரான்சிஷன்ஸ் இருக்கு அதன் மூலம் என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ் பிளஸ்ஸை எப்படி யூஸ் பண்ணுகிறது இருந்து எப்படி நம்மை சேஃப்டி செய்து கொள்வது என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம் இப்போ இந்த பலன்களை மேலோட்டமா பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகள் காரகத்துவம் பாவகத்துவ அடிப்படையில் நாம் எடுத்து சொல்வது என்பது புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க மகர ராசியை எடுத்துக்கொள்வோம் மகர ராசிக்கு தான் நிறைய எனர்ஜி நிறைய மோட்டிவேஷன் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேக்ட்ஸும் கூட தேவைப்படுகிறது ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐசியு சிசியூ கண்டிஷன்லேருந்து வெளியே வந்த நபர்கள் யாரு அப்படின்னா கடகராசி மகர கும்பராசி மீனராசி இந்த நான்கு ராசிகளை சொல்லலாம் இதில் அதிகமான பாதிப்பு கடகத்துக்கும் மகரத்துக்கும் இருந்தது நிறைய என்னுடைய வாடிக்கையாளர்களை மகர ராசியை சேர்ந்த நபர்கள் ரொம்பவும் அதில் பாதாளத்தில் போய் விழுந்து இனி திரும்ப வருவோமா மேல எந்திரிப்போமா அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்தார்கள் கிட்டத்தட்ட முடங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது மகர ராசிக்கு ஏற்பட்டு விட்டது மகர ராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பூரணமாக விட்டுவிட்டது அதுக்கப்புறம் இவர்களுக்கு பெருசா பிளஸ் வரலன்னா கூட ஓரளவுக்கு மைனஸ் வரல அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் இவ்வளவு அடி வாங்கின எங்களுக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படிங்கிறது தான் எல்லா மகர ராசிக்காரர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த கடன் சுமை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து விட்டது இப்ப இந்த ஜூலை மாதத்துல இவர்களுக்கு என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இவங்க ராசியாதிபதி சனி மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது இந்த சனி என்ற கிரகம் இங்கு வக்கரம் அடைகிறது அப்போ இயல்புக்கு மாறான ஒரு வேகம் இவர்களுடைய முயற்சியில இனி வெளிவரும் பொதுவாகவே இந்த சாட்டான் என்ற கிரகம் ஒரு மந்த கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்பவும் ஸ்லோவாகவும் சரி நடந்தா நடக்கட்டும் நடக்கலைன்னா விட்டுலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக கொண்டு போகக்கூடிய இந்த அமைப்பு என்பது இனி வேகம் அதிவேகமாக மாறி மிகவும் ஸ்பீடாகவும் மிகவும் விறுவிறுப்பாகவும் செயல்படுவார்கள் அவங்களுக்கு தேவை என்னன்னா இப்போ அந்த ஒரு ஒரு ஓப்பனிங் ஜாக்பாட் அந்த ஓப்பனிங் ஜாக்பாட் என்பது இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும் ரெண்டு காரணம் என்னன்னா ஃபர்ஸ்டு இவர்களுக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து பதினொன்னாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை சமசப்தம பார்வையாக பார்க்கிறது ஜீவனாதிபதி லாபத்தை அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி லாபத்தை ஆட்சி பலம் அப்படிங்கும் பொழுது லாபம் அப்படிங்கிறது எனக்கு வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் மகர ராசிக்காரர்கள் அமைகிறார்கள் அந்த லாபம் வந்து எப்படி வரலாம் அப்படின்னா லக்கில் வரலாம் நம்ம உழைப்பில் வரலாம் இல்லைன்னா வந்து ரிப்பீட்டட் ஆர்டர்ஸில் வரலாம் ஆனா இவர்களுக்கு இந்த ஏழரசனி போட்டு அமிக்கின அமுக்கில நிறைய பேர் முயற்சியும் பண்ணாம ஒரு அட்டம்கும் பண்ணாம சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு வாழ்ந்த நபர்கள் இனி நன்றாக யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த புதன் என்பவர் ஏற்படுத்துவார் இவர்களுக்கு பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்துக்கு லாபம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் புதன் அமரும் பொழுது நூதன காரகன் புத்திகாரகன் புதன் ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் அப்போ புத்திசாலித்தனத்தை பிரமாதமாக வெளிப்படுத்துவார்கள் அதாவது இவ்வளவு புத்திசாலித்தனம் நிறைந்த நபர்களா நீங்கள் இத்தனை நாள் எங்கப்பா போனீங்க ஏன் எல்லாம் ஆஃப் ஆகி கிடந்தீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு முயற்சி ஒரு ஓபனிங் பட்டுங்கிறது ஒரு லக்கு பிறகு புத்திசாலித்தனம் இது அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு ஒன்றாக கூடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது ஐந்தாம் இடத்தில் சுக்கரன் ஆட்சிங்கிறது இவர்களுக்கு வருடத்தில் ஒரு தடவை தான் வரும் அதனால் அதுவும் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான செயற்பாட்டு இந்த புதனும் சுக்கரனும் மகரத்துக்கு பூரணமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது இந்த ராகு என்ற கிரகம் எந்த வீட்டுல இருக்கிறாரோ அது சம்பந்தமான விஷயங்களை மேலும் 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 தூண்டி விடுவார் அப்போ அந்த வாக்கு தனம் குடும்பம் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கே தெரியாமல் ஒரு வேகம் ஒரு வெறி பிடித்தது போல் நாம் சம்பாதிக்க வேண்டும்ங்கிற ஒரு வைராக்கியத்தை அவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள் நான் எப்படியும் சாதிக்கணும் எப்படியும் ஜெயிக்கணும் உச்சத்துக்கு வரணும்னு வந்து விடுவாங்க இந்த ராகு இரண்டாம் இடத்துல பிளஸ்ஸையும் கொடுக்கும் மைனஸையும் கொடுக்கும் ஆனால் இந்த ராகு குருவின் பார்வையில் வந்து அமர்ந்திருப்பதனால் பூரணமான சுபபலன்களை ம மட்டும்தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமைகிறது செவ்வாய் என்ற கிரகம் அதாவது இவர்களுக்கு பாதகாதிபதியாக ஆனாலும் இந்த லாபாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை தூண்டிவிட்டாலும் இந்த ராகு என்ற கிரகம் உங்களை தூண்டிவிட்டாலும் இந்த ராகு என்பவர் குருவின் கூட்டுக்குள் குருவின் கட்டுக்குள் வந்து அமைகிறார் அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை கொஞ்சம் காரமா நீங்க பேசணும்னு நினைச்சாலும் கடைசியில் அந்த விஷயத்தை சுபமாக பேசி முடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும் இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் தான் இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி இந்த செவ்வாய் தான் இவர்களுக்கு பாதகாதிபதி இது நாள் வரை அவர் ஏழாம் வீட்டில் நீசம் அடைந்திருந்தார் இப்பொழுது இந்த செவ்வாய் என்ற கிரகம் எட்டாம் இடத்தில் வந்து கேதுவுடன் அமரப்போகிறார் எட்டாம் இடத்தில் வரக்கூடிய செவ்வாய்ங்கிறது பொதுவாகவே நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அதாவது இந்த கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல ஒரு சிலருக்கு பிளட் வர்றது இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றது உடல் உஷ்ணம் வெளியே வர்றது தேவையில்லாத பிரச்சனை கோர்ட்டு கேஸுன்னு மாட்டக்கூடியது வம்பு வடக்கு போன்ற விஷயங்களில் நாம் சிக்க வேண்டிய அமைப்பை கொடுப்பார் ஆனால் இந்த செவ்வாய் என்ற கிரகம் இங்கு கேதுவுடன் இணைந்திருப்பதனால் இந்த செவ்வாயின் வீரியம் என்பது இவர்களுக்கு குறைகிறது அப்போ அந்த செவ்வாயுடைய நெகட்டிவ் இன்ஃபுளுன்சஸ் இவர்களுக்கு பெரிதாக பாதிக்காது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் அதுவும் இல்லாமல் இந்த மாதத்தின் முதல் பதினாறு நாட்கள் அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் மறைவு கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற அமைப்பில் வந்து அமர்ந்து விடுகிறது பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு இதையும் தவிர இங்கு குரு பார்வை என்பதும் ஏற்படுகிறது மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் புதனுடன் சேரும் பொழுது அது சூரிய புத ஆதிபத்தியமாகத்தான் வருகிறது அதனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒன்றும் பெருசா ப்ராப்ளம்ஸோ நெகட்டிவ் இன்ஃபுளுன்சோ இவர்களுக்கு கிடையாது இதை இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் பார்வையாக பதினொன்னாம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை விசேஷ பார்வையாக பார்க்கிறார் அப்போ லாபாதிபதி லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக வருகிறது சுக்கரன் இவர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கும் புத்திசாலித்தனத்தை பிரமாதமாக வெளிப்படுத்துவதற்கு புதன் என்ற கிரகமும் இவர்கள் முயற்சி ஸ்தானத்தில் அதிவேகத்தில் சனி என்ற கிரகமும் வந்து அமர்ந்திருப்பதனால் இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஓபனிங் டெரர் ஓபனிங் ஃபயர் ஒரு ஜாக்பாட் அதாவது முதல் பல்லன சிக்ஸ் அடி இனி எனக்கு தெரியாமலேயே அடுத்தடுத்த பாலை பவுண்டரிக்கு அடிக்கக்கூடிய ஒரு கான்ஃபிடன்ட் ஒரு வேகம் ஒரு கெத்து என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வீரத்தை அதாவது ஒரு விவேகத்தை ஒரு ஆர்வத்தை ஒரு வெற்றியை வெளிக்காட்டி கொண்டாடக்கூடிய அமைப்பாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை நன்றாக உபயோகித்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஓப்பனிங் கிராண்ட் ஓப்பனிங் என்பதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் பரிகாரம் அப்படின்னு வந்துச்சுன்னா செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்ப்பதனால் த்ரோட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் என்பது ஏற்படும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் இந்த லேட் நைட் ஃபுட்டு சாப்பிட்றது ஸ்பைசி ஃபுட்டு சாப்பிட்றது ரொம்பவும் காரமான உணவை தவிர்ப்பது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் பிராக்டிகலாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தொடர்ச்சியாக சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிங்குமார் வழிபாடு செய்வது மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் மகர ராசிக்கு கண்டிப்பா சிகரமேறக்கூடிய அமைப்பு என்பது இந்த ஜூலை மாதத்தில் உண்டு தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்